ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி Sept 14ஆம் தேதி நடைபெறவிருக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி ரிஷபராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவர் வந்து ராசி அதிபதி லக்னாதிபதி இல்லையா, இவர் மட்டும் கொஞ்சம் வந்து நல்லா கவனம். தொழில் உண்டு, வேலை உண்டு, பொருளாதார ஏற்றம் உண்டு, உங்களுக்கு பட்டம் பதவிகள் பொறுப்புகள் தேடி வரும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இப்போ ஒரு ஆசிரியர்களாக இருக்கிறீங்கன்னா நல்ல ஆசிரியர் விருதுகள் கிடைப்பது, ஒரு கலைத்துறை, ஒரு கிரியேட்டிவிட்டி ஃபீல்டு, உங்களுடைய நாலேஜு, உங்களுடைய வந்து இன்பில்ட்டாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த புத்தி கூர்மை, இதெல்லாம் ரொம்ப அருமையாக வேலை செய்யும். ஏன்னா புதன் உச்சம் ஆயிடுச்சு. தொழிலை நீங்கள் போடுற மாதிரி ஒரு அருமையான நிகழ்வுலாம் வேறு யாருமே செய்ய முடியாது. அந்த மாதிரி இருக்கும் உங்கள் பெர்ஃபார்மன்ஸு. எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, எங்கேருந்துப்பா உனக்கு இந்த அளவுக்கு டேலண்ட் இருக்கு. அந்த மாதிரி யாருக்கு இருக்கும்? 11 சனி எல்லாத்தையுமே வந்து ஒரு தடையே இல்லாமல் எல்லாத்துலேயும் வெற்றியை காண் அப்படின்வார். புது புது வாய்ப்புகளாக குரு கொடுத்து கொண்டே இருக்கும். நடக்க இயலாத காரியங்களை, நீங்கள் எதிர்பார்க்காத காரியங்கள்லாம் செவ்வாய் என்ன பண்ணுறாரு, 6ஆம் இடத்திலிருந்து நோய், எதிரி, கடன் இதையெல்லாமே வந்து துவம்சம் பண்ணிடுறாரு அப்படின்னு வந்து 21 முறை சொல்லணும். காலை, மாலை, மதியம் அப்படின்னு 3 வேளை தொடர்ந்து சொல்லி கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு மனத்தொய்வும் அந்த கேதுவுடைய அந்த ஒரு பின்னம் பார்த்தீங்களா, கேது ஒரு வலை, அது வந்து உங்களுக்கு வந்து அறுபடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சுக்கிர பெயர்ச்சி செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி நடக்கவிருக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி Sept 14ஆம் தேதி நடைபெறவிருக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி ரிஷபராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவர் வந்து ராசி அதிபதி லக்னாதிபதி இல்லையா, இவர் மட்டும் கொஞ்சம் வந்து நல்லா கவனிக்கணும். இவரை என்னம்மா நல்லா கவனிக்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியை பார்க்கும்பொழுது மற்ற கிரகங்கள் என்ன பொசிஷனில் இருக்கிறாங்கன்னு பார்த்துருவோம். இப்போ 2ல் கேது, 11ல் வந்து சனி, 10ல் ராகு, நம்மளுக்கு வந்து 5ல் வந்து புதன், பின்னாடி சூரியனும் வந்து ரொம்ப சிறப்பாக இணைந்து ரொம்ப அருமையான பயிற்சி. அதே போல் செவ்வாயும் துலாமிற்கு சென்று விடுகிறார் சுக்கிரன் சிம்மத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி. இப்போ சுக்ரன் வந்து 4ஆம் இடத்தில் வந்து கேதுவுடன் இணைகிறார். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பிளானட்ரி பொசிஷன்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. தொழில் உண்டு, வேலை உண்டு, பொருளாதார ஏற்றம் உண்டு, உங்களுக்கு பட்டம், பதவிகள், பொறுப்புகள் தேடி வரும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இப்போ ஒரு ஆசிரியர்களாக இருக்கிறீங்கன்னா நல்ல ஆசிரியர் விருதுகள் கிடைப்பது, ஒரு கலைத்துறை, ஒரு கிரியேட்டிவிட்டி ஃபீல்டு, உங்களுடைய நாலேஜு, உங்களுடைய வந்து இன்பில்ட்டாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த புத்தி கூர்மை, இதெல்லாம் ரொம்ப அருமையாக வேலை செய்யும். ஏன்னா புதன் உச்சம் ஆயிடுச்சு. தொழிலை நீங்கள் போடுற மாதிரி ஒரு அருமையான நிகழ்வுலாம் வேறு யாருமே செய்ய முடியாது. அந்த மாதிரி இருக்கும் உங்கள் பெர்ஃபார்மன்ஸு. எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, எங்கேருந்துப்பா உனக்கு இந்த அளவுக்கு டேலண்ட் இருக்குதுன்னு அப்படின்னு. மிக நேர்த்தியாக எல்லா வேலையும் செஞ்சிருவீங்க. கடன்லாம் இருக்குதுன்னா அந்த கடன்லாம் வந்து ரொம்ப அருமையாக வந்து இந்த காலகட்டம் வந்து நீங்கள் நீக்கி விடுவது. கடன் ஒரு இடத்துல நான் 10 இடத்துல கடன் வாங்கியிருக்கேன்னா அதை வந்து ஒரு இடத்துல வந்து நீங்கள் இது பண்ணிடுவது. வண்டி, வீடு, வாகன யோகம் நல்லா பிராண்டடாக யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இருக்கும். வளம் நிறைந்த ராசின்னு சொல்லலாம் ரிஷபம். என்றைக்குமே ஸ்டார்டிங் டு எண்டு வந்து ஒரே ஒரு சீராக வந்து ஒரு பிராண்டடாக பயணிக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் ரிஷபத்துக்கு வந்து அனைத்து விதமான பலன்கள் மாணவர்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு லோன் கேட்டாலும் சரி, ஒரு வெளியூர் படிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுடைய நாலேஜால் அவங்க வந்து வாழ்க்கையை வந்து சீர்தூக்கி பார்ப்பது, மற்றவர்கிட்ட பாராட்டு வாங்குவது, இதெல்லாமே வந்து ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ரொம்ப வந்து சிறப்பான பயிற்சி இந்த அப்படின்னு. இப்போ சுக்ரன் வந்து ராசி லக்னாதிபதியே வந்து இதனோட இணைஞ்சிறதுனால இது இவ்வளோ வந்து என்ன பண்ண ஒரு காலகட்டம் வந்து மாத பிற்பகுதிக்கு மேலாம் நம்ம யாருக்கு சம்பாதிக்கிறோம், யாருக்காக என்ன பண்ணுறோம், ஒரு பெண்ணாக இருந்தால் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோமே, நம்மளுடைய அருமை வந்து யாருக்கும் தெரிய மாட்டுது. ஆணாக இருந்தால் அது யோசிப்பார், நம்ம ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம், நம்ம சம்பாதித்துக்காக மட்டும்தான் நம்மளை எதிர்பார்க்குறாங்களா அப்படின்ற ஒரு வெறுமை நிலையை வந்து கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு இந்த வெறுமை இல்லாத நிலை, நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய இந்த நல்ல பலன்கள்லாம் சிறப்பாக அனுபவிப்பதற்கு நல்ல ஒரு ட்ரஸ்ட்டு ஈடுபாடோட தான தர்மங்கள்லாம் செய்யும் பொழுது ரிஷபம் ரொம்ப அருமையாக அந்த வளங்களையும் செல்வ வளமையையும் சிறப்பாக பெற்றிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் வந்து ஒரு நோயிலெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், ரொம்ப வந்து ஒரு மன அழுத்தம், ஒரு மன வலி, இதெல்லாம் இருக்கிறதுல இந்த காலகட்டம் வந்து போயிடும். நல்ல ஒரு தெளிவு, ஞானம் இதெல்லாம் வந்து கிடைப்பதற்கு இறைவனுடைய வழிபாட்டை வந்து வைத்து கொள்ளுங்க. ஏன்னா கேது வந்து உங்களை எந்த வகையிலையும் வந்து உங்களை ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் உங்கள் தன்னம்பிக்கையை முடக்கி உங்கள் ஃபோக்கஸ், கான்சன்ட்ரேஷன் இதையெல்லாமே வந்து அவர் வந்து குறைச்சிருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் இதெல்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு தான். இந்த காலகட்டம் நீங்கள் போய் விரக்தி மனப்பான்மைக்கு ஆட்பட்டுடாமல், ஏன்னா எல்லாமே நல்லா இருக்குது, எதையுமே வந்து மற்ற கிரகங்கள் செய்கிறதுலாம் நீங்கள் உணர இயலாத நிலை அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லதெல்லாம் நடக்குது. இந்த மாதிரி யாருக்கு இருக்கும்? 11 சனி எல்லாத்தையுமே வந்து ஒரு தடையே இல்லாமல் எல்லாத்துலேயும் வெற்றியை காண் அப்படின்வார். புது புது வாய்ப்புகளாக குரு கொடுத்து கொண்டே இருக்கும். நடக்க இயலாத காரியங்களை, நீங்கள் எதிர்பார்க்காத காரியங்கள்லாம் செவ்வாய் என்ன பண்ணுறாரு, 6ஆம் இடத்திலிருந்து நோய், எதிரி, கடன் இதையெல்லாமே வந்து துவம்சம் பண்ணிடுறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம்.
6ல் இருக்கக்கூடிய செவ்வாய் அதிவலிமை வாய்ந்தவர். உங்களுக்கு இருக்கக்கூடிய நேர்முக மறைமுக எதிரிகள் எல்லாம் இனம் கண்டு அவர் வந்து இது பண்ணிடுறாரு. இப்போ ரிலேஷன்ஷிப்பில் காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் வச்சுருங்க. தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் மட்டும் வச்சுக்காதீங்க. எதுலேயுமே வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை வந்து போய்கிட்டு இருக்கும். நான் சொன்னால் இப்படி நடக்கும், நான் கேட்டால் இதை செய்வாங்க அப்படின்ற இடத்துலலாம் உங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு யார்கிட்டையும் வைக்காதீங்க. எதிர்பார்ப்பு வச்சேன், நான் நம்பிக்கை வச்சவங்க என்னை ஏமாத்துட்டாங்க அப்படின்னு மன விரக்தியின் விளிம்பிக்கு போயிடாதீங்க. இந்த காலகட்டம் எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் கடமையை மட்டும் செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா ராசி லக்னாதிபதியான சுக்ரன் உங்களுடைய தலை, சிந்தனை, மூளை, இதை எமோஷ்னல் இதெல்லாம் வந்து சுக்ரன் வந்து உங்களை வந்து ஒரு ஆட்டம் காண வைக்கிறார். எல்லாமே ஒரு நெகட்டிவாக தான் நினைக்க வைக்கும், ஒரு பாசிட்டிவாக எடுக்க வைக்காத, ஒரு தவறான முடிவுகள்லாம் எடுக்க வைக்கும். தவறாக மற்றவங்களை பற்றி சிந்திக்க தோணும். உங்களுக்கு என்ன தேவை? வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரத்தை குரு கொடுத்துட போகிறாரு. வேலையையும் உங்களுக்கு சமூகத்தை நல்ல பேர் புகழ் அங்கீகாரத்தையும் சனி கொடுக்க போகிறாரு. உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை, நல்ல ஒரு தொழில் முன்னேற்றத்தை, உற்பத்தியை இதெல்லாம் வந்து ராகு உங்களுக்கு நிறைய பல விதத்தில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட போகிறாரு. செவ்வாய் வந்து உங்களை நல்லா வந்து ஒரு தைரியத்தோட ஃபோர்ஸோட எல்லா எதிர்களையும் ஓட ஓட விரட்டி அடித்து அங்கே தெரிய களமிறங்க நிற்க வைக்க போகிறாரு. நல்ல ஒரு சூட்சும அறிவையும் டிப்ளமேட்டிக்காக வந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையையும் ஒரு புத்தி கூர்மையையும் ஒரு நாலேஜையும் ஒரு டேலண்ட்டு, உங்களுடைய ஸ்கில்லு இதையெல்லாம் வந்து உங்களுடைய ஸ்ட்ரென்த்து இதையெல்லாம் வெளிக்காட்டக்கூடிய சூரியனும் புதனும் இணைந்து உங்களை வந்து எந்த சூழல்லையும் நீங்கள் ஸ்ட்ராங்காக நிற்கக்கூடிய ஒரு தைரியத்தையும் ஒரு உத்வேகத்தையும் கொடுத்து கொண்டிருந்தாலும் இந்த மனமானது கேதுனுடைய ஆக்கிரமிப்பால் அந்த மூளையும் மனமும் வந்து எமோஷ்னலாக வந்து அங்கே வந்து நீங்கள் டவுன் ஆகிடுவீங்க. என்னடா யாருக்கு பண்ணோம் செஞ்சோன்றத ஒரு சின்ன அந்த சொல்லுவோம் இல்லையா, எவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான மனுஷன் கூட ஒரு சின்ன ஒரு மன தொய்வால் வந்து சரிஞ்சிருவாங்க. அதற்கு மட்டும் ஆட்படாதீங்க. அந்த மன சோர்வு மட்டும் வந்துட்டால் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த மன சோர்வு நீங்கிறதுக்கு எல்லாத்துலேயும் மேலாக இருக்கக்கூடிய இறைவனை இந்த காலகட்டம் வந்து நம்ம கைப்பிடித்து கொள்ளணும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டியது காமாட்சி அம்மனை. எல்லாருக்குமே அதான் சொல்லிட்டு வரேன். ஏன்னா காமனை பழிக்கும் கண்களை கொண்டவள் காமாட்சி. காமாட்சி தான் மூன்று தெய்வங்களின் சொரூபமாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ அம்பாளை வந்து வழிபடுவது நீங்கள் பிறந்த கிழமைகள்லையோ வெள்ளிக்கிழமைகள்லையோ இல்லை நீங்கள் வந்து ஒரு செவ்வாய் கிழமையிலையோ வழிபடும் பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்துருவா. நீங்கள் இந்த காலகட்டம் இந்த சுக்ரன் கேது இணைவுக்கு நம்ம பிள்ளையார்பட்டி விநாயகர் தான். அவர் வந்து கருப்பு விநாயகர், வெள்ளை விநாயகர், தங்க விநாயகர், இது மூணுமே ஒன்றா இருக்கிற மாதிரியே படம் விற்குதுன்றாங்க. அதை மூணையும் ஒன்றா வச்சு ஒரு ஃப்ரேம் போட்டு அந்த படத்தை வச்சு டெய்லியும் தீபம் ஏற்று கொண்டு வரணும். என்ன விநாயகர் மந்திரம் நீங்கள் அந்த காலகட்டம் சொல்லணும்னா ஓம் கணேசாய நமக. இதை வந்து 21 முறை சொல்லணும். காலை மாலை மதியம் அப்படின்னு 3 வேளை தொடர்ந்து சொல்லி கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு மனத்தொய்வும் அந்த கேதுவுடைய அந்த ஒரு பின்னம் பார்த்தீங்களா, கேது ஒரு வலை, அது வந்து உங்களுக்கு வந்து அறுபடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தோப்பு கரணம் போடுறது ரொம்ப பெஸ்ட்டு. விநாயகரை வழிபட்டு தோப்பு கரணம் போடுவது 21 சுத்து இந்த மாதம் முழுதுமே கோயிலில் நீங்கள் சுற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள்லாம் தவிடுபொடியாகி கேஷுவலாக பயணிக்கிற மாதிரி ஒரு நிலை வரும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் இதெல்லாம் குறைச்சிங்க. நீங்களே வந்து அப்படியே ஒரு பற்றற்று அப்படியே வந்து எனக்கு எதுவுமே வேணாம், நான் வந்து சன்னியாசம் போகிறேன் அப்படின்ற மாதிரி உறவுகள் கிட்ட இருந்து நீங்களே உங்களை தனிமைப்படுத்திக்குவீங்க. அந்த மாதிரி தனிமை பண்ணாதீங்க. நல்லா வந்து ஒரு சோசியல் சர்வீஸ் இப்படின்னு போய் 4 பேருக்கு தான தர்மம் உங்களால் முடிந்த, எனக்கு அந்த அளவுக்குலாம் வசதி இல்லைமான்றவங்க உடல் உழைப்பை பண்ணுங்க. ஏழை எளியோருக்கு முதியோருக்கு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு யார் கனெக்டிவிட்டி ஆகுறாரு? பாபாவா, ராகவேந்திரரா, நமக்கு வந்து சொல்லுவாங்களே கணக்கம்பட்டி சாமியாரா, உங்களுக்கு யார் வந்து கனெக்டிவிட்டி ஆகுறாங்களோ அந்த சித்தர்களை வழிபடும் பொழுது இந்த கோள்களின் சஞ்சாரம், கேதுவால் நீங்கள் வந்து பிடியில் இருக்கிறீங்க இல்லையா, கேதுவுடைய பிடியில் இருக்கக்கூடியது உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு உங்களை வந்து பாதிக்காது. ஏன்னா கேது மாதிரி தவறான முடிவுகளை எடுக்க வைக்கிறவங்க வந்து யாருமே கிடையாது. சாயா கிரகங்கள் நம்மளை வந்து சாதிக்கவும் வைக்கும், நம்மளை சாயவும் வைக்கும். அப்போ நம்ம வந்து சாதிக்க தான் செய்யணும் இந்த காலகட்டம். ரிஷப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்குரிய பதிவுகளை பார்த்துருக்குறோம். இதில் மேற்கொண்டு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய அனைவரும் வந்து பிள்ளையார்பட்டி பிள்ளையாரை டவுன்லோட் பண்ண சொல்லியிருக்கேன். அது எப்படின்னா, நம்ம அந்த கருப்பு விநாயகர் இருப்பார் இல்லையா, பிள்ளையார்பட்டி கருப்பு விநாயகரையும் இந்த வெள்ளி கவசத்தில் இருக்க விநாயகரையும் தங்க கவசத்தில் இருக்க விநாயகரையும் ஒன்றா வச்சு ஒரு ஃபோட்டோ பிரிண்ட் போட்டுக்க வேண்டியது. இல்லை நான் பிள்ளையார்பட்டியிலே பக்கத்தில் இருக்கேன்னா அங்கேயே போய் நேரடியாக வழிபட்டுருங்க. இதில் வழிபடக்கூடிய நேரம் என்ன கேட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்தம். குறிப்பாக 3லேருந்து ஒரு 4:30க்குள்ளே வழிபட்டுருங்க. அப்படி வழிபட முடியலையா 4:45லேருந்து ஒரு 5:30 மணிக்குள்ளேயாவது நீங்கள் வழிபட்டுருங்க. அப்படியே எனக்கு முடியலன்றவங்க 6 to 7 அந்த நாளுடைய ஓரம் வரும், அதில் வழிபடலாம். எங்களுக்கு இந்த ரெண்டு டைமும் ஒத்து வரல அப்படின்றவங்க பகலில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தையே தவற விட்டால் கூட காலையில் வரக்கூடிய 11 மணியிலிருந்து 12 மணிக்குள்ளே வழிபடலாம். அதில் குறிப்பாக அபிஜித் நேரம்னு சொல்லக்கூடிய 11:40லேருந்து 12:20 மிக சிறப்பான நேரம். இந்த டைமில் யார் வழிபடுவா? இந்த வயதானவர்கள் இருப்பீங்கள, ஒரு 55 வயதுக்கு மேலே 60 வயதை கடந்த வயதானவர்கள் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டம்லாம் இறை வழிபாடோடு தான் நம்ம கடந்து செல்லணும். அதற்கப்புறம் மாலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4:30 to 6 நித்திய பிரதோஷத்துலேயும் வழிபடலாம். இதை தாண்டி கோதுலி முகூர்த்தம்னு இருக்குது. காலையில் 5:45 to 6:15, அதே சாயந்தரம் 5:45 to 6:15. ஏன்னா பசு மேய்ச்சலுக்கு செல்லும் காலம் காலையில், மாலையில் வீடு திரும்பக்கூடிய நேரம். ஏன்னா பசுவில் தான் நம்மளுடைய 30 முக்கோடி தேவர்களும் இருக்கிறதுனால இந்த பசு செல்லக்கூடிய நேரத்தை வந்து நம்ம கோதுலி முகூர்த்தமாக மேய்ச்சலுக்கு செல்வதும் அது வீடுக்கு திரும்பக்கூடிய காலத்தை தான் கோதுலி முகூர்த்தன்னே சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரங்களில் வழிபடும் போதும் அப்போ எத்தனை விதமான நேரம் கொடுத்துருக்கோம் பாருங்க. இப்போ இத்தனை நேரத்துலையும் உங்களால் ஒரு நேரம் பின்பற்ற முடிஞ்சால் கூட உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை தரும். ஒரு நாளில் வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமைன்னு எடுத்துக்கோங்களேன், அதில் காலைல 6 to 7 சூரிய ஓரையாக வரும். அன்றைய மதியம் 1 to 2 சூரிய ஓரையாக வரும். நைட்டு 8 to 9 சூரிய ஓரையாக வரும். இப்போ அந்த நாள் ஓரை ஒரு சிலருக்கு ஈஸினா அதை எடுத்துக்கலாம். ஏன்னா வேலைக்கு போகிறவங்க நைட்டு 8 to 9 போட்டுக்கலாம், காலையில் 6 to 7 போட்டுக்கலாம். வயசானவங்க மத்தியானம் 1 to 2 போட்டுக்கலாம். எப்பெல்லாம் தோணுதோ அப்போல்லாம் இறைவனை மட்டும்தான் வழிபடணும். இப்போ எதுக்கு இவ்வளோ சொல்லிக்கிட்டு வரோம்னா, இந்த பரிகாரம்ன்றதே இறைவனுடைய வழிபாடு தான். நித்திய பிரார்த்தனை வழிபாடு நம்மளை வந்து பிரார்த்தனையெல்லாம் நம்மளை புனரமைக்கும், நம்மளை வந்து அப்படியே அந்த ஆறாவெல்லாம் கிளென்சிங் பண்ணி நம்மளை புதுப்பிக்கும். புனரமைத்தல் என்பது புதுப்பிக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளுங்க. அம்பாள் வழிபாடு தேவை. இந்த சுக்கிரன் கேது இணைவுக்கு அதுக்கப்புறம் சுக்கிரன் நீசமாகவும் ஆகும். அம்பாள் வழிபாடு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு அம்பாள் சொல்லியிருக்கிறேன். அலங்கரிக்கப்பட்ட அம்பாள் சுக்கிரனின் அம்சம். காமாட்சி அம்மனை வழிபடும் பொழுது, சப்த கன்னியரை வழிபடும்போது, அதே போல மனித முகம் இல்லாத தெய்வங்களான அம்மன்களை வழிபடுவது, நாகத்தை குடையாக பிடித்த அம்மன்களை, எத்தனை அம்மன் சொல்கிறோம் பாருங்க. அப்போ எதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதோ அதை வந்து பண்ணுங்க. நாகத்தை குடையாக கொண்ட அம்மன். இப்போ இதில் வந்து காமாட்சி அம்மனை பார்த்தீங்கன்னா அவள் காமனை பறித்த கண்களை உடையவள்னு சொல்லியிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காமாட்சி வந்து நம்மளுக்கு துர்க்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி மூன்றையும் வந்து உள்ளடக்கிய ஒரு தெய்வமாகவே கருதப்படுறாங்க. அதனால் இந்த வழிபாடுகள் எல்லாம் எளிமையாக செய்து உங்கள் வாழ்வை வந்து நீங்கள் வளமாக்கி கொள்ளலாம். இந்த 12 ராசிக்கும் வந்து நம்ம வந்து ஒரு தெளிவான பலன்களை வந்து கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் வந்து ஒரு 30% பொருந்தி வந்தாலும் மிகப்பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தை, ஏன்னா இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் வந்து பலன் சொல்கிறோம். இது வந்து உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ண போதா இல்லை உறவுகள் திருமணத்துக்காக சப்போர்ட் பண்ண போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மேற்கொண்டு விவரங்கள் அறிந்து கொள்வதற்கு கீழ்கண்ட எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இல்லை நேரடியாகவும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் சிறப்பாக பலன் பார்த்து தரப்படும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.